உயர் வெப்ப நிலையில் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்கு வெப்பத்தை தணிக்க வெப்ப நீர் கொடுத்தாலும் தகும் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. வெண்ணி தண்ணி ப்ளஸ்ஸு டீ கொண்டு வர சொல்லு. இங்கே நிகழக்கூடிய நிகழ்வுகள் மானிடர்களாக அமைச்சு ஒரு இரு இருக்கைகளிட்டு ஒரு சிறு வளாகத்திற்குள்ளே நிகழ்கின்ற நிகழ்வல்ல என்பதை யாவரும் சிந்தைக்குள் நிறுத்த வேண்டும். இது பிரபஞ்சமே வந்து அமர்ந்து பிரபஞ்சத்தை உள்ளடக்கிய அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களிலும் வந்தமர் கணங்களெல்லாம் மண்டியிட்டு அகத்தியத்தை வணங்கி சிவத்தை வணங்கி சிவப்பிரபஞ்சத்தை வணங்கி அமர்ந்திருந்து ஆனந்த கூத்தாடுகின்ற, அற்புத கூத்தாடுகின்ற, சிவ கூத்தாடுகின்ற, சித்த கூத்தாடுகின்ற, கலியுகத்தை மாற்றி தர்ம யுகத்தில் அமர்ந்து கூத்தாடுகின்ற நிகழ்வாக நடந்தேறி நிகழ்ந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி வருகின்றது. அத்தகைய வளாகத்தின் சூட்சமத்துக்குள்தான் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை யாவரும் உணர வேண்டும். உணர்ந்தவர்கள் உயர்ந்து நிற்கின்றார்கள், உயர் ஞானத்தை பெற்று நிற்கின்றார்கள், பெற எத்தனித்து நிற்கின்றார்கள் என்பதை உங்கள் அனைவருக்கும் உரைத்து உயர் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக வருகின்ற உரையே இவ்வுரை என யாவரும் உணர்ந்து தெய்வீக நூலானது, தேவலோக நூலானது, இந்திரன் இந்திரன் கரங்களிலே இல்லாத நூலானது, ஈரேழு பதினாலு லோகங்களிலும் தேடி பார்த்தாலும் கிடைக்காத நூலானது, கலியுகத்தை மாற்ற வேண்டும், தர்ம யுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற நிலையிலே வந்தமர்ந்த தலத்தை கலியுகத்திலே இருந்து தகர்த்தி நல் தர்ம யுகமாக அத்தகைய எல்லைதனை சூட்சமமாக மலரச் செய்து அங்கமர் சீடர்களை யாவரையும் சூட்சமமாக தர்ம யுகத்துக்குள்ளே அமர்த்தி அருளாட்சி பேராட்சி பெருமகா சிவசித்த உயர் ஆசி நடத்தி கொண்டு வரி ஆட்சி நடத்தி கொண்டு வருகின்றது என்பதை ஈரேழு பதினாலு லோகங்களுக்கும் பறைசாற்றி இந்திரன் அமர்ந்த சபையிலே, சந்திரன் அமர்ந்த சபையிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் வணங்கி நிற்கின்ற உயர் சிவம் அமர்ந்த உன்னத சிவம் அமர்ந்த உத்தம அகத்தியம் அமர்ந்த அற்புத சபைதனிலே நிகழ்கின்ற நிகழ்விலே எவ்வளையிலும் சற்சங்கம் நிகழ்ந்தாலும் அத்தகைய ஆற்றலாய் அகத்தியம் அமர்ந்து நிகழ்த்துகின்ற உரையானது அனைத்து தேவாதி தேவர்களும் சித்த பெருமக்களும் பிரபஞ்சமே வந்து நின்று வணங்கி நின்று கேட்கின்ற அற்புதமான சற்சங்க நிகழ்வாக சிவசபையிலே இருந்து சித்தனும் சிவநூல் தாங்கிய சீடர்களும் வந்தமர்ந்து நற்சற்சங்க விழா காணும் போது எத்தகைய நேரத்திலும் எவ்வகைய எளிய எல்லைகளிலும் ஆசனங்கள் இல்லாதவோரும் அமர் தலையில் அமர் தரையில் அமர்ந்து சற்சங்கம் நிகழ்த்திய போதும் அது தேவலோக உயர்லோக உன்னதமான ஆதி கைலாய சிவமகா லோகத்திலே நடைபெறுகின்ற உயர் சற்சங்க பெருவிழாவாகவே அது நடைபெறும் என்பதை யாவருக்கும் உணர்த்தி உயர்வாக உன்னதமாக உயர் சரண் கொண்டு அமர்ந்தர் யாவரும் அத்தகைய லோகங்களிலே அமர்ந்து அனுகிரகத்தை பெறுகிறார்கள். வந்து வேற்று மாற்று சலன சந்தேக சஞ்சல நிலைக்குள் அமர்ந்திருப்பவர்கள் இவ்வெல்லையிலே அமர்ந்திருந்த போதும் அவர்கள் தொலை தூரத்திலே உள்ள நிலைகளிலேதான் இயல்பாக அமர்ந்திருக்கின்றார்கள். கலியுகத்திற்குள்ளேதான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தர்ம யுகத்தில் அவர்கள் அமரவில்லை என்கின்ற உயர் உண்மை சூட்சமத்தை உயர் நிலை கொண்ட உயர் மகா சச்சங்க தேவ சித்த கணங்களெல்லாம் அமர் அகத்தியம் உரைக்கின்ற உயர் ஞான சச்சங்க பெரு விழாவிலே இருந்து பகிர்கின்றோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமோ நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. எதுக்கு இவளை கஷ்டப்பட்டு கத்தி கூச்சலிட்டு ஆதி கைலாய சிவசூட்சம நூல்ல இருந்து கூப்பிடுதோம்னா, ஏன்னா கலியுகத்தில் வந்து தர்ம யுகத்தை மலரச் செய்வது ரொம்ப கஷ்டம். கடவுளே வந்து கரைய கரைய கத்துனாலும் கரைய மாட்டாங்க மனுஷங்க. இது கத்தது கடவுளா இல்லாட்டி காக்காயா குருவியா, எங்கேயாச்சும் இருந்து எதையாச்சும் எடுத்துட்டாங்களா, எப்படியாச்சும் கற்றுக்கிட்டாங்களா, இவங்க ஏதோ ஒரு கலை அறிஞ்சிருப்பாங்களா, எங்கேயாச்சும் ஒரு அந்த அந்த முகமூடி வித்தை மாதிரி ஏதாச்சும் அந்த மோடி வித்தைகள் மோடி மஸ்தான் வித்தைகள் கற்றுருப்பாங்களா அப்படிங்கிற நிலைக்குள்ளதான் மாந்தர்களோட சிந்தை போகுமே தவிர, இறை வந்து அவதாரம் எடுத்திருக்காரு, அகத்தியர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற சிந்தைக்குள்ள மனுஷ சிந்தை வந்து போகாது. அதுக்கு இப்படி ஓங்கி ஓங்கி ஆதி கைலாய சிவசூட்சம நூலில் இருந்து சாட்டையை வெளியே எடுத்து வீசும் போது தான் சலன சந்தேக நிலைகள், வினை சார்ந்த நிலைகள், ஊழ்வினை சார்ந்த நிலைகள், ஜென்மா ஜென்மங்களாக நம்ம செஞ்ச தப்பு நாமள நம்ம மண்டக்குள்ள ஏறி நிற்கின்ற நான்கத நிலை, அகம் அகம் பாவம் அத்தகைய மாற்று வேற்று நிலைகளெல்லாம் ஓடி ஒளிஞ்சு உயர் ஞானத்தை வந்து உயர் உள்ளம் பெற்று உயர்வானவர்களாக உயர் சபையிலே நீங்கள் எல்லாம் அமரணும். எல்லாரும் இறைவனோட குழந்தைகள், எல்லாம் இறைவனோட தன்மை உள்ளவர்கள். சென்ற வந்த பாதைகளிலே நம்ம உறங்கி பார்த்து நடந்து புரண்டு எந்திரிச்ச நிலைகளில் பஞ்சு இந்திரிய வழிகளில் பயணப்பட்டு அதிலிருந்து எடுத்து பூசிக்கொண்ட வேற்று மாற்று நிலைகள்லாம் இருக்கல. சிவம் வெளியே தெரியாமல் இருக்கார். அதெல்லாம் இருக்கக்கூடிய தூசிகளையெல்லாம் தட்டி இகலோகத்தில் இருந்து உங்களுக்கு அந்த தெய்வீக லோகத்துக்கு அழைத்து செல்கின்ற அற்புதமான பணியைத்தான் தேவர்களும் சித்தர்களும் தொண்டை வலிக்க, தொண்டை காய, சரீரமெல்லாம் வலிக்க, அங்கே நடந்து இங்கே நடந்து அங்கே அபயங்கள்லாம் வலி கொடுக்க வேதனைப்பட்டு வெம்பி மனுஷங்க சரீரங்கள்ல இருந்து அவங்க அந்த சரீரத்தை தாங்குகின்ற சித்தர்களுக்கும் பல தொல்லைகள் பல வினைநிலைகளையெல்லாம் தாங்கி உங்களை எதுக்கு மீட்டெடுக்கும் காத்து எடுக்கும் கருணையோடு அப்படின்னா கருணையே வடிவான சிவம் அமர்ந்திருக்கிறதுனால அத்தகைய பணியை சிவசபை செய்து அப்படி லேசாக ஒரு கவுரை விடவும் கப்புன்னு பிடிச்சிக்கணும், லேசாக ஒரு வார்த்தையை சொல்லணும் சக்குன்னு செவிக்குள்ளே ஏற்றிக்கணும், கற்பூரம் மாதிரி வச்ச வெப்பம் தெரிஞ்ச உடனே கப்புன்னு பற்றிக்கணும். அப்படிங்கிற நிலையில தான் இத்தகைய விலையெல்லாம் எங்கள் ஆற்றலையெல்லாம் பிரயோகப்படுத்தி சித்தர்கள் தேவர்களெல்லாம், ஏன்னா கலியுகம் வந்து அவ்வளோ மோசமான யுகம், இருக்கிறதுலையே வந்து பார்த்த யுகங்கள்லேயே ரொம்ப மோசமான யுகங்களா சித்தர்கள் தேவர்கள்லாம் சொல்லுதாங்க. அதிலிருந்து மீட்டெடுக்கும் பணி, அது சாக்கடையில் இருந்து நல் முத்துக்களை தேடக்கூடிய பணி. கையில் அழுக்குப்படும், எல்லாம் படும், வேதனைப்படும். களி எடுத்து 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 அவங்கள வந்து சிவத்தை வெளியே கொண்டு வரக்கூடிய அற்புதமான பணியை சிவசபை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்காண்டி தான் இந்த கத்தல். ஏன்டா அது சின்ன ரூமுக்குள்ளே இந்த கூப்பாடு ஓடுதாங்க அப்படின்னா அந்த சத்தத்தில் தான் வேற்றுவாட்டு நிலையெல்லாம் கலண்டு ஓடும். அதுவும் சில நேரத்தில் ஓடாது. அது என்ன சொன்னாலும் சரி பெசாட்டில் இருக்கக்கூடிய நிலைகளும் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. வரும் வரும் யுகங்களில் அது மாறிக்கிடும். இல்லைன்னா பிரபஞ்சத்தை விட்டு அது மாறாமலே சென்றும். அது வேறு விஷயங்கள். டக்குன்னு நமக்கு உள்ளானவங்க இருக்காங்களா அப்படின்னு தேடி கண்டுபிடிக்கிற இடம். அதனால் எல்லாரையும் உயர்வாக வணங்கி நிற்கி. எதுக்குன்னா எல்லாம் காம குரோத லோப மதமாச்சரிய சாக்கடைக்குள்ளே உளறு மாந்தர்களுக்கெல்லாம் ஏன் சித்தர்கள் வேண்டி நிற்காங்க, விரும்பி நிற்காங்க, வணங்கி நிற்காங்கன்னா அங்கேருந்து ஆற்றல் தேவைப்படுது. கலியுகம் மாறதுக்கு மனுஷங்களுக்குள்ளே இருந்து ஆற்றல் தேவைப்படுது. அதை கலி கலிதான் எப்படி தங்கத்தை வந்து என்ன குப்பை கூலங்களில் இருந்தெல்லாம், அதாவது உலோகத்துக்கும் சித்தர்களுக்கும் சம்மந்தம் இல்லை, சிவத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதை எடுக்கிறதுக்கே பொந்துக்குள்ளே சந்துக்குள்ளெல்லாம் போய் உயிர் தியாகம் பண்ணி எத்தனை ஓட்டை ஓட்டு செஞ்சு கோடான கோடி செல்வங்களையெல்லாம் செலவழித்து அதை குப்பைக்குள்ளே இருந்து பாறைக்குள்ளே இருந்து அதுக்குள்ளே இருந்து இதுக்குள்ளே இருந்து களி எடுக்காங்களோ, வைரத்தை எப்படி குப்பை கூழாங்கல்லுக்குள்ளேயெல்லாம் இருந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்து பட்டது இட்டாங்களோ, அதை மாறி அந்த உயர் சிவத்தன்மையை வந்து மாந்தர்களுக்குள்ளே இருந்தால் எடுக்க முடியுது. அந்த தன்மை தான் கலியுகத்தை மாற்றுறதுக்கு தேவைப்படுது. அதுக்கு தான் சித்தர்களும் தேவர்களும் இந்த கூத்தாடுதாங்க, கும்மாளம் போடுதாங்க அப்படின்னு சொல்லி கலியுகம் மாறிடுச்சு, தர்மயுகம் மலர்ந்துருச்சு. இன்னும் அங்கிட்டு கலியுகத்துக்குள்ளே இருக்கிற மாந்தர்களை தர்மயுகத்துக்குள்ளே இழுக்கிற பணி தான் இந்த பணின்னு சொல்லி, இது எல்லையோ உட்கார்ந்துருக்கிறதா இந்த சேரோ இந்த ஆசனங்களோ இதெல்லாம் மாயை. இது எதுவும் வந்து சித்தர்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. அவங்க இங்கே கொண்டு விட்டாலும் படுவாங்க, ஒரு காடு மலைகளில் கொண்டு விட்டாலும் சச்சங்கம் நிகழ்த்துவாங்க, ஒரு ஆலமரம் அரச மரம் புளிய மரத்துக்கு அடியிலையும் நிகழ்த்துவாங்க. சாப்பாடு இல்லாட்டாலும் கூட தண்ணியை குடிச்சிட்டு நிகழ்த்தக்கூடிய நிகழ்வெல்லாம் நிகழ்த்துவாங்க. எதுக்கும் சித்தர்கள் தயாராக இருக்கணும். அப்படி வணங்கி நிற்கல நம்மளும் அதுக்கு தயாராக நிற்கணும். இப்படி கூட்டங்களுக்கு நீங்கள் இந்த பகுதியில் தான் இருக்கிய, ஒன்று ரெண்டு பேர் வந்திருக்கிய, இதுக்கு முன்னாடி வந்த தொடர்பாளர்கள் இருக்காங்க. கலியுகத்துக்கு ஏதாச்சும் கலியுக மாற்றத்துக்கு தர்மயுகம் மலர்வதற்கு எதுனாலும் செய்யலாம். பொன்னா பொருளாக கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் மனம் மாறி சரணாகதி அடைஞ்சாலே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி இது மாதிரி கூட்டங்களுக்கு உறுதுணையாக இருங்க. இங்கே எங்கள் எல்லையில் போடணும் அப்படின்னு யாராச்சும் நினைப்பு இருந்தான்னா என்னால் நாலு பேரை கூட்டி இப்படி ஒரு விஷயங்கள் செய்ய முடியும் அப்படின்னு சரணாகதி அடையலை அவங்க இடத்துக்கும் அகத்திய பெருமானும் சிவ ஆதிகைலாய சிவசூட்சம நூலோட சிவ சித்த படைகளோட சிவப்படைகளோட திருமுருகப் படைகளோட பரந்தாமனோட படைகளோட மொத்தத்தில் பிரபஞ்சமே பெயர் தெழுந்து வந்த மாதிரி உங்கள் எல்லைகள்லையும் வந்து இது மாதிரி நிகழ்வுகள் நிகழ்த்துவோம். அதுக்கு தகுதி அப்படி இருக்கணுமா, இப்படி இருக்கணுமா, குடும்ப குடும்பத்தை விட்டு வரணுமா, காவி விட கட்டணுமா, இவங்களை வணங்கி நிற்கணுமா, இவங்க காலடிகளை விழணுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கிடையாது. உயர்வான சிந்தை கொண்ட உன்னதமான சிந்தை கொண்ட உயர் யுகம் மாறி மலரணும் அப்படிங்கிறத அற்புதமான சிந்தை கொண்ட யாவரும் சபையோட தொடர்பு தொடர்பு கொள்ளலாம். எப்பவும் சபை வரவேற்று நிற்கும். ஆனால் நான் அப்படிங்கிற விஷயம் மட்டும் அங்கே ஆகாது. எனக்கு அப்படிங்கிற விஷயம் அங்கே ஆகவே ஆகாது. எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற விஷயம் அங்கே ஆகவே ஆகாது. அதெல்லாம் சபைக்கு தீட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் உயர் சரணாகதி ஆகாதவங்களை எல்லாரையும் அரவணைச்சிக்கிடும் சபைன்னு சொல்லி, எல்லா மனுஷங்க எல்லாம் வந்து தேவர்களால் படைக்கப்பட்டவங்க. ஆற்றல் வெளி ஆற்றல் வந்து பிரபஞ்சத்தில் இருந்தால் வருது. பிரபஞ்சமே இறைவனாக இருக்கான். இறைத்தன்மை நமக்குள்ளேயும் இருக்குது. அதை நம்ம காம குரோத லோப மதமாச்சரிய நிலைகள் வந்து பஞ்ச இந்திரியங்கள் மூலமாக அது மூடப்பட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை உண்மையை தெரிஞ்சவங்க, உண்மையை ஒத்துக்கிட்டவங்க, தான் ஞானி இல்லை, ஞானி ஆக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பயணத்தில் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் சபையோட தொடர்புகள்லாம் எனக்கு எல்லாம் தெரியும்னா அங்கே வாய்க்காலும் இல்லை, வசதியும் இல்லை, உள்ள விழுதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. எனக்கு தெரியாது, எல்லாம் இறைவனுக்கு மேலே எனக்கு என்னப்பா தெரியும்னா வாங்க, எனக்கு இறைவனோட அதிகமாக தெரியும்னா அங்கே வர வேண்டாம். இது வந்து இங்கே உட்கார்ந்துருக்கிற மக்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லா லோ இது எல்லா இடங்களுக்கும் பரிசாட்டப்படுது. இந்த இந்த இது பறைசாற்று சாதனங்கள் மூலமாக ஒவ்வொரு ஊர்லேயும் போகிற சச்சங்கம் எல்லாம் பிரபஞ்சம் முழுவதும் பறைசாற்றப்படுது. எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வரவா வேண்டாமா, போகலாமா வேண்டாமா, இவங்க என்ன செய்தாங்க, ஏது செய்தாங்க, எதுவும் கோடி கோடியாக வச்சுருக்காங்களா, லட்ச லட்சங்களாக வச்சுருக்காங்களா, எப்படி இவங்க சபையை நடத்தாங்க அப்படிங்கிற மாற்று வேற்று நிலைக்குள்ளெல்லாம் போகாமல் எப்படியோ இறை அருளால் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் போய் இணைஞ்சு பயணப்படுவோம் அப்படின்னு உயர் சிந்தை உள்ள மந்திர மாந்தர்கள் வந்து உயர்வாக சபை விடும்போது சித்தர்கள்லாம் வாரி அணைச்சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி வேற மாற்று வேற்று நிலை என்ன இது குடஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. என்ன நம்ம தவம் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும், இங்கே மட்டும் அகத்தியர் போய் எப்படி பேசுறாரு, சிவபெருமான் இங்கே பேசுறாரு அப்படின்னா அதுக்கு அகத்திய பெருமான் காரணம் சொல்லிட்டார். காரணங்கள் சொல்லி வைக்கப்பட்டிருக்கு அந்த பறைசாற்று நிலைகளில். அந்த அகத்தியரின் பிரபஞ்ச ராஜ்யங்கிற சேனலுக்குள்ளே போங்க, ரொம்ப விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க எல்லாருன்னு சொல்லி அற்புதமான நேரத்திலே அகத்திய பெருமான் அமர்ந்து இந்த தன்னுடைய தேகத்தை அந்த இகலோக வாழ்விற்கு ஏற்ப அந்த வெப்பத்திற்கு வெப்பம் கொடுத்து சமன்படுத்தும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. அது முடிஞ்சு நீங்கள் யாருனாலும் கேட்கலாம். ஆன்மீக வினாக்கள், ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள், குதர்க்கமில்லாத வினாக்கள் தெரியணும் அப்படின்னு கேட்க வேணாம். நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி கேட்காம எனக்கு இதுக்கு விளக்கம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கடவுள்கிட்ட போய் என்ன கேட்க முடியும்? கடவுளை போய் பரிசோதனை பண்ணாமல், கடவுளை போய் ஆய்வுக்கு உட்படுத்தாமல், ஏன்னா சிவன் தான் நம்ம ஆய்வு பண்ணுமே தவிர சிவத்தை ஆய்வு பண்ணதுக்கு நமக்கு யாருக்கும் தகுதி இல்லைன்னு சொல்லி எந்த வினாக்கள் வேணாலும் கேளுங்க. ஓம் அகதி சாய நமக.